வடபழனி முருகன் கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முருகன் கோவில்களில் மிக பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக வடபழனி முருகன் கோவில் திகழ்கிறது. இந்த கோவிலில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாக நேற்று முன்தினம் நள்ளிரவு 12:15 மணியளவில் எழும்பூரில் உள்ள மாநில காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மர்ம நபர் ஒருவர் தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்துவிட்டு இணைப்பை துண்டித்துள்ளார். இது குறித்த தகவல் கிடைத்ததும் வடபழனி காவல் நிலைய போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டுகளை கண்டறிந்து அகற்றும் நிபுணர்களுடன் விரைந்து சென்று சோதனை நடத்தினார். அப்பொழுது சந்தேகம் படும்படியான எந்த பொருட்களும் கைப்பற்றப்படவில்லை. இதையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என உறுதி செய்யப்பட்டது. இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து காவல் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர் யார் என சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து வடபழனி முருகன் கோவிலில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.